திருச்சதகம் அறிவுறுத்தல்.
யான் ஏதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பதனுக்கென் கடவேன் வானேயும் பெறில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்தும் இரேன் தேனேயும் மலர்க்கொன்றை சிவனே எம்பெருமான் எம்மானே உன் அருள் பெறும் நாள் என்று என்றே வருந்துவனே.
தேன் பொருந்திய கொன்றை மலர்களை அணிந்துள்ள சிவபெருமானே, உலகில் எவ்வகை பிறப்பு எனக்கு வரினும் யான் அதற்கு அஞ்ச மாட்டேன். இறப்பதற்கு மட்டும் நான் ஏன் அஞ்ச வேண்டும்? ஆதலால் வானுலகம் பெறுவதாயினும் நான் ஏற்க மாட்டேன். மற்றும் இம்மண்ணுலக ஆட்சியே கிடைப்பினும் அதையும் ஒரு பொருட்டாக மதித்து போற்ற மாட்டேன். என் தலைவா, எம் தந்தையே, யான் உன் திருவருள் ஒன்றை மட்டுமே பெறும் விருப்பமுடையேன். அந்நாள் என்று வரும் என எதிர்பார்த்து வருத்தத்துடன் காத்து கொண்டிருக்கிறேன்.